Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது நாகப்பழ குழாய் புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு நாகப்பழம் எடுத்திருக்கேன். இதை அலசிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண நாகப்பழத்தை அரைச்சிக்கலாம். ரெண்டு டம்ளர் புட்டு மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ மூணு தான் நம்ம பிரிச்சுக்கலாம். அரைச்ச நாகப்பழத்தை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இதை மாவில் கலந்துடலாம். பவுலில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அரைச்ச நாகப்பழத்தை ரெண்டு மாவுலையும் கலந்துடலாம். இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துடலாம். அடுத்து புட்டு மாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துடலாம். மூணு மாவும் ரெடி ஆயிடுச்சு. குழாய் புட்டு மேக்கரில் நெய் தடவிடலாம். முதல்ல வெள்ளை புட்டு மாவை வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சிடலாம். அடுத்து டார்க் கலர் உள்ள புட்டு மாவை வச்சிடலாம். தேங்காய் துருவல் வச்சிடலாம். லைட் கலர் மாவை வச்சிடலாம். தேங்காய் திருகல் வச்சிடலாம். குக்கரில் கொஞ்சம் தண்ணி வச்சு மூடி இருக்கேன். இதில் புட்டு மேக்கரை வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ புட்டை பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
மீதி மாவையும் வேக வச்சு எடுத்துடலாம். நம்மளுடைய நாகப்பழ குழாய் புட்டு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.